வணக்கம். மகர ராசி நேயர்களுக்கு செல்வ கணபதி பகவான் அருளால் உங்கள் வாழ்க்கையில் மறுமலர்ச்சி, சந்தோஷம், நிம்மதி, ஆரோக்கியம் அனைத்தும் கிடைத்து நலமோடு வாழ விநாயகர் பெருமான் அருள் உண்டாகட்டும். இந்த வார கிரகநிலைகள்: குரோதி வருடம் மார்கழி பதிமூணாம் நாள், திரையோதசி திதி, அனுச நட்சத்திரம், சித்த யோகம். மேசராசினியர்களுக்கு இன்று சந்திராஷ்டமம். மேசராசினியர்கள் உங்கள் இல்லத்தில் இருந்தால் அவர்களிடம் மிக கனிவாக பேசுவது, அது மட்டுமில்லாமல் தேவையற்ற விவாதங்களை தவிர்ப்பது நல்லது. மகர ராசி மறு அவதாரம் எடுக்க போக்கூடிய நேரம் இது. இது மறுபிறவி என்று சொல்லலாம். பல பேர்கள் மகர ராசியில் மிகப்பெரிய கோட்டீஸ்வரர்களாக, செல்வந்தராக நல்ல நிலைமையில் உள்ளார்கள். அவர்களுக்கு இன்னும் மேலும் மேலும் அவர்கள் இல்லத்தில் சுப நிகழ்ச்சிகள், கிரகப்பிரவேசம், திருமண நிகழ்ச்சிகள் இவையெல்லாம் ஏற்படும். பாதிக்கப்பட்டவர்கள் நிறைய பேர்கள் இருக்காங்க. எழுபது எண்பது சதவீதம் பேரில் இந்த ஏழரை சனியில், அதுவும் குடும்ப ஸ்தானத்தில் சனி பகவான் நிறைய நிம்மதி இழந்து பல போராட்டங்களை கண்டுள்ளனர். தற்போது சுக்கிரன் உங்கள் ராசியில் ராசி ராசியில் அமர்ந்து கொண்டு குரு பார்வை பெறுகிறார். இந்த இந்த நேரம் இன்றைய இன்றைய தினத்தில் சுக்கிரன் குரு பார்வை பெறுவது யோகம். நிறைய நல்ல மாற்றங்கள், திடீர் பணவரவுகள், திடீர் பதவி உயர்வு, திடீர் சம்பள உயர்வு, வேலை வாய்ப்பு போன்றவை கிடைக்கக்கூடிய நல்ல நேரம் இது. குரு பகவான் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானையும் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவானையும் ஸ்ரீரங்கநாத பெருமாளையும் வழிபடுவது நிறைய நல்ல மாற்றங்கள் ஏற்படும். மாணவ மாணவிகளுக்கு அற்புதமான வளர்ச்சி, எந்தவித தடையும் இல்லாமல் உங்கள் கல்வி சிறப்பாக இருக்கும். நீங்கள் நீங்கள் எதிர்பார்க்கும் அந்த இலக்கு நிச்சயம் கிடைக்கக்கூடிய நல்ல நேரம் இது. உங்கள் ராசியை குரு பார்த்து கொண்டிருக்கிறார். பூர்வ புண்ணியஸ்தானாதிபதியான சுக்கிரன் அவரே ஜீவனஸ்தானாதிபதி, தொழில் ஸ்தானாதிபதி. தொழிலில் நஷ்டமாயிடுச்சு, வேலையில் வியாபாரத்தில் நஷ்டமாகி போயிடுச்சு, ஷேர் மார்க்கெட்டில் ஒன்றுமேலாம் போயிட்டேன். இழந்த செல்வங்களை திரும்ப கொடுக்கும் சுக்கிர பகவான். நல்ல நேரம் இது. இந்த நேரங்களை பயன்படுத்தி கொள்ளுங்கள். இரண்டாம் வீட்டில் சனி சனி ஆட்சி பலம் பெற்று உள்ளார். மூன்றில் ராகு, மூன்றாம் இடத்தில் பாவகிரகங்கள் இருந்தால் யோகம். ராகு அதாவது அபரிதமான தன வரவுகளை கொடுக்கக்கூடியவர் ராகு. ராகு சுக்கிரனும் ராகுவும் செல்வங்களை கொடுக்கக்கூடிய தெய்வங்கள். உங்கள் ராசிக்கு மூன்றாம் பாவத்தில் ராகு இருப்பது நன்மையே. துர்க்கை அம்மனை வழிபடுவது திருக்காளஹஸ்தி, திருப்பாம்பன்புரம், கீழ்பெரும்பள்ளம், திருநாகேஸ்வரம் போன்ற கோயில் சென்று ஒரு முறை வழிபட்டு வருவது நல்லது. அங்கு செல்ல இயலாதவர்கள் உங்கள் இல்லத்தின் அருகில் இருக்கக்கூடிய கோயில்களில் ராகு கேதுவிற்கு ஞாயிற்றுக்கிழமை ராகு காலங்களில் தீபம் ஏற்றி வழிபடுவதன் மூலமாக நிறைய நல்ல மாற்றங்கள் உண்டாகும். ஓம் நாகத் வஜாய வித்மகே பத்ம ஆஸ்தாய தீமைக்கு தன்னோ ராகு பிரசோதியாத் என்ற ஸ்லோகம் சொல்லி தீபம் ஏற்றி வழிபடுவது நிறைய மாற்றங்கள் உண்டாகும். பூர்வ புண்ணியஸ்தானத்தில் குரு பகவான் அமர்ந்து கொண்டு பாக்கியஸ்தானாதிபதி, லாபஸ்தானாதிபதி, ராசிக்கு அதிபதி மூன்று ஸ்தானங்களில் குருவின் பார்வை நிறைய நல்ல மாற்றங்கள். மகர ராசினியர்கள் தாய் தந்தையராக இருந்தால் உங்கள் பிள்ளைகள் மூலம் சந்தோஷம், பிள்ளைகளுக்கு திருமணம் செய்து வைக்கக்கூடிய சூழல், ஆண் பிள்ளைகளாக இருந்தாலும் பெண் பிள்ளைகளாக இருந்தாலும் திருமணம் வயதில் உள்ளவர்களுக்கு திருமணம் செய்து பார்க்கக்கூடிய சந்தோஷப்படுத்தக்கூடிய நேரம், அல்லது வாரிசுகள் உருவாகக்கூடிய நேரம், அடுத்த வாரிசு பேர குழந்தைகள் உருவாகக்கூடிய நேரம், அல்லது அவர்களுக்கு வேலை கிடைக்கவில்லை, வெளிநாட்டில் வேலை கிடைக்கவில்லை, அப்படி அதற்குண்டான முயற்சிகள் செய்பவர்களுக்கு வெளிநாட்டு வேலை நிச்சயம் கிடைக்கும். குரு பகவான் பூர்வ புண்ணியஸ்தானத்தில் நல்ல இடத்தில் அமர்ந்து கொண்டு, ரிஷபராசியில் அமர்ந்து கொண்டு, சுக்கிரன் சுக்கிரன் வீட்டில் குரு அமர்ந்து கொண்டு ராசியை பார்ப்பதால் நல்ல மாற்றங்கள் ஏற்பட நிறைய வாய்ப்புகள் உண்டு. நான் கடந்த காலங்களில் ஒருத்தர்கிட்ட வேலை செஞ்சிருந்தேன், அது நிறைய வருமானம் வந்தது. கூட எனக்கு சைட்லலாம் ஒரு வேறு வேறு வியாபாரம் பண்ணி நிறைய வளர்ச்சி அடைஞ்சேன். ஆனால் சுயமாக தொழில் செய்தேன். நான் வந்து மகர ராசி, அவிட்ட நட்சத்திரம். இப்போ வந்து ஒன்றுமே இல்லாமல் நடுத்தருக்கு வந்துட்டேன். தினம் தினம் பார்த்தீங்கன்னா வீட்டு வாடகை, கடை வாடகைக்கு, கடையில் வந்து ஒருத்தர் வேலைக்கு வச்சுருக்கேன், அவங்களுக்கு சம்பளம், இதுக்கே எனக்கு போராட்டமாக இருக்குது, நிறைய கடன் இருக்குது. இந்த நிலைமை மாற நான் என்னென்னு செய்ய வேண்டும் என்று கேள்வி கேட்டுள்ளார். நிச்சயமாக சனீஸ்வர பகவானுக்கு எல் தீபம் ஏற்றி வழிபடுங்கள். உங்கள் ராசிக்கு சனீஸ்வர பகவான் தனஸ்தானாதிபதி, நல்ல குடும்பத்தை கொடுக்கக்கூடியவர், நல்ல வாழ்க்கையை கொடுக்கக்கூடியவர், நல்ல பிள்ளைகளை கொடுக்கக்கூடியவர் சனீஸ்வர பகவான் தனஸ்தானாதிபதி. அவரை வழிபடுவது நல்லது. அடுத்து சுகஸ்தானாதிபதி, லாபஸ்தானாதிபதி செவ்வாய் பகவானுக்கு நவரத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானை வழிபடுவது யோகம் உண்டாகும். செவ்வாய் பார்வை ராசியின் மீது பதிகிறது. நிலம் வீடு நிலம் வீடு வாசல், அது அதாவது வாங்க நினைப்பவர்கள், கட்ட நினைப்பவர்கள், அல்லது மண் சம்பந்தமான தொழில் வியாபாரம் செய்பவர்கள், அவர்களுக்கு இது நல்ல நேரம். நீச்சம் பெற்ற செவ்வாய் நன்மையை செய்ய வேண்டும் என்றால் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானுக்கு தீபம் ஏற்றி வழிபடுவது. அடுத்து முருகன், செவ்வாய் கிரகத்திற்கு அதிபதியான முருகப்பெருமானை வழிபடுவது மகர ராசியினர் மகர ராசியர் ராசியினர் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள், பயம் விலகும், எதிரிகள் விலகுவார்கள், யாராவது ஏதாவது சூழ்ச்சி செய்து கெடுத்து விடுவார்களா என்ற அந்த நிலையெல்லாம் மாறும். வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்பு உண்டாகும். வீட்டில் கணவன் மனைவியில் வாழ்க்கையில் சிக்கல்கள் இருந்தால் அவைகளெல்லாம் விலகும். இரண்டாம் வீட்டில் குரு ராகு வரப்போகிறார். அடுத்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இன்னும் புது வருடம் பிறக்க ஒரு வாரம் இருக்கிறது. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் நல்ல புதிய மாற்றங்கள் ஏற்படும். பதவி உயர்வு கிடைக்கும். அரசியல்வாதிகளுக்கு முன்னேற்றமான ஒரு காலம் இது. நீங்கள் எதிர்பார்த்த பொறுப்புகள் கிடைக்கும். அதாவது நீங்கள் எந்த தொழில், எந்த துறை, எந்த தனியார் நிறுவனம் அல்லது சுய தொழில், சுய வியாபாரம் அல்லது கூட்டு வியாபாரம் இவையெல்லாம் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். லட்சுமி நரசிம்மரை வழிபடுங்கள், யோகங்கள் உண்டாகும். பாக்கியஸ்தானத்தில் கேது அமர்ந்துள்ளது. பாக்கியஸ்தானத்தில் கேது அமர்ந்து குரு பார்ப்பதால் மூதாதையர்கள் சொத்துக்கள், வழக்குகள் ஏதாவது இருந்தால் அது உங்களுக்கு சாதகமாக இருக்கும். மகர ராசினியர்கள் நேர்மையானவர்கள், தைரியசாலிகள், ஆளுமை ஆளுமை அதாவது ஒரு ஒரு பெரிய ஆயிரம் பேர் இருந்தாலும் ஒரே ஆளாக இருந்து அவர்களை சமாளிக்கக்கூடிய, அவர்களை நிர்வாகம் செய்யக்கூடிய திறமை வாய்ந்தவர்கள். இதில் வந்து அவரவர்கள் தனிப்பட்ட சுய ஜாதகம் இருக்கிறது. இப்போ உங்களுக்கு வந்து ராகு திசை நடந்தால் வர அடுத்த வருடம் மிக சிறப்பாக இருக்கும். ராகுவிற்கு அந்த ராகு திசை யோகத்தை கொடுக்க வேண்டும் என்றால் ராகு பகவானுக்கு தீபம் ஏற்றி வழிபடுவது நல்லது. அடுத்து குரு தசை. குரு தசையில தான் நிறைய பேர்கள், ஒரு தொண்ணூறு சதவீதம் பேர்கள் வந்து மிக மிகப்பெரிய மிகப்பெரிய இன்னல்களுக்கு ஆளாகி இருப்பார்கள் குரு தசை. அந்த குரு பகவான் உங்களுக்கு மூன்றாம் இடத்திற்கும் பன்னிரெண்டாம் இடத்திற்கும் உரியவர். நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானை வழிபடுவது, குரு தட்சிணாமூர்த்தி பகவானை வழிபடுவது வழிபடுவது அல்லது சித்தர் கோயில்கள், சித்தர் ஸ்தலங்கள் அங்கெல்லாம் சென்று வழிபடுவது, ராகவேந்திரா ராகவேந்திரா பகவான் அல்லது சாய்பாபா போன்ற குருமார்களை வழிபடுவதன் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் உண்டாகும். மகர ராசி காதல் நிறைவேறக்கூடிய நல்ல நேரம். நான் பத்து வருஷமாக, நான் அஞ்சு வருஷமாக, ஆறு வருஷமாக லவ் பண்ணிக்கிறோம், நிறைய பிரச்சனைகள் அதெல்லாம் தீருமா என்றால் நிச்சயம் உங்கள் காதல் உண்மையாக இருந்தால் அது உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி உறவில் சின்ன சின்ன பிரச்சனைகள் விட்டு கொடுக்க வேண்டும். மகர ராசி நேயர்கள் வந்து கொஞ்சம் சட்டென்று கோபம் வந்துவிடும். உங்கள் ராசியில், மகர ராசியில் செவ்வாய் உச்சமாக இருந்தால் அதிகமாக கோபம் வரும். அதை குறைத்து கொள்வது நல்லது. எல்லோரையும் அனுசரித்து நீங்கள் வந்து சில நேரங்களில் பொதுவாக பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் மனிதர்களுக்கு பணம் இருந்தால் ஒரு குணம், பணம் இல்லைன்னா ஒரு பேசக்கூடிய பாடி லாங்குவேஜ்லாம் மாறும். நிறைய நல்லா இருக்கவங்களுக்கு என்னப்பா கடவுள் நல்லா கொடுத்துருக்கா, நல்லா இருக்கா அப்படின்ட்டு போவாங்க. சில பேர்கள் அதே வார்த்தையை வந்து நான் சுயமாக சம்பாதிச்சேன், நான் என்னெல்லாம் ஒன்றும் செய்ய முடியாது அப்படின்னு ஒரு ஆணவமாக பேசுவாங்க. சில பேர்களுக்கு பணம் நஷ்டமாக இருந்ததுன்னா ஐயோ ரொம்ப கஷ்டங்க, ஏங்க கேட்குறீங்க, சொல்ல முடியல, வெளியே சொல்ல முடியல அப்படின்னு இருக்கும். அப்படிப்பட்ட நேயர்கள் குரு பகவானை வழிபட வேண்டும். நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானை வழிபட வேண்டும். ஆஞ்சநேயர் பகவானை வழிபட வேண்டும். உதவி குணம் நிறைய இருக்கு. உங்களை எதிர்த்தாதான் அவங்களுக்கு சிக்கல். உங்கள்கிட்ட அப்படியே அதாவது மகர ராசினியர்களை அனுசரித்து அவர்களுக்கு அவர்கள் பேச்சிற்கு எந்த எதிர்ப்பும் தெரிவிக்காமல் நீங்கள் வந்து அவர்களிடம் அனுசரித்து சென்றால் அவர்கள் மூலம் உங்களுக்கு ஆதாயம் உண்டாகும். அவர்களை எதிர்த்தால் உங்களை ஒன்றும் இல்லாமல் செஞ்சிருவாங்க. அந்த ராசிக்கு உண்டான குணம் அது. அதனால் அதுக்கு எல்லாத்துக்கும் எல்லாருமே செஞ்சிட முடியாது. கடவுள் ஒருவர் இருக்கார். அதன் மூலமாக தான் நம்முடைய கர்ம வினைகள் எல்லாம் நிறைவேறும். இனி புதன் பகவான் பதினோராம் இடத்தில், சந்திரன், அதாவது வாழ்க்கையில் நாம் எதை செஞ்சால் பெரிய ஆளாகலாம், எதை செய்யாமல் இருந்தால் நஷ்டமடையாமல் இருக்கலாம். சுயமாக சிந்திக்கக்கூடிய மனோகாரகன் சந்திர பகவான் உங்கள் ராசிக்கு அவரே கலத்திரகாரகன். அவர் உங்கள் ராசியில் பதினோராம் எட்டில் பதினோராம் பதினோராம் பாவத்தில் குரு பார்வை புதோடு சேர்ந்து இருப்பதால் இந்த வாரம் உங்களுக்கு நிறைய நல்ல மாற்றங்கள் ஏற்படும். திடீர் தனவ தனவரவுகள் உண்டாகும். பழைய பாக்கிகள் உண்டாகும். வீடு கட்டலாம். சுப அடுத்து வரக்கூடிய குரு பயிற்சி, குரு இரண்டாம் வீட்டிற்கு தனஸ்தானத்திற்கு வருகிறார். விரயஸ்தானத்திற்கு உங்கள் பார்வை, தனஸ்தானத்திற்கு குருவின் பார்வை, பத்தாம் இடத்திற்கு தொழிற்ஸ்தானத்திற்கு மீது குரு பார்வை. ஆகையால் சுப விரயமாக மாற்றிக்கொள்ளுங்கள். வீடு வாங்க, நிலம், ஏதாவது பணம் இருந்ததுன்னா தேவையில்லாமல் வேற யாராவது ஆசை வார்த்தை சொல் கே கேட்டு இந்த இதில் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள், மிகப்பெரிய லாபம் வரும் அப்படின்னு சொல்லி ஏமாற்றி விடுவாங்க. அதிலெல்லாம் சேராதீங்க. நீங்கள் பணம் இருந்தால் வீடு, நிலம், உங்களுக்கு லாபஸ்தானாதிபதியே பூமி தான். அதுக்கு உண்டான கிரகம் விருச்சிக ராசி. விருச்சிக ராசியில் புதனும் சந்திரனும் இப்போது குரு பார்வை பெறுகிறார்கள். நிறைய நல்ல மாற்றங்கள் ஏற்படும். மகர ராசியை பொறுத்த மட்டில் இந்த வாரம் உங்கள் வாழ்க்கையில் அடுத்தபடிக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வாழ்க வாழ்க வாழ்க. வணக்கம். Wish you happy new year. எனக்கு நீங்கள் கொடுத்து வரும் அன்பிற்கும் ஆதரவுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து உங்கள் வாழ்க்கையில் நிறைய பேர்கள் எல்லார் வாழ்க்கையிலையும் எல்லா ராசிக்கும் தேவையற்ற விமர்சனங்கள் செய்வார்கள். அந்த விமர்சனம் செய்பவர்களை எல்லாம் விட்டு தள்ளு விட்டு தள்ளுங்கள். கடவுள் அவர்களை பார்த்து கொள்வார். உங்கள் முன்னேற்றம், உங்கள் வெற்றி, அதன் மீது மட்டும் கவனம் செலுத்துங்கள். உங்கள் தாய் தந்தை, அப்பா அம்மா, மனைவி, குடும்பம், கணவன், பிள்ளைகள், இவர்கள் நலனுக்காக பயன்பட பாடுபடுங்கள். வயதானவர்கள் ஆரோக்கிய குறைவு வராமல் இருக்க ஆஞ்சநேயர் பகவானுக்கு தீபம் ஏற்றி வழிபடுங்கள். நல்லதே நடக்கும். Wish you happy new year. வணக்கம் வணக்கம்.